ஸ்டார்டிங்லேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்குங்க.
பாய் அஸ்ஸலாமு அலைக்கும்.
இஸ்லாம்
பாய், இப்போ நம்ம ஃபார்ம் எங்கே அமைஞ்சிருக்கு பாய்?
ஜி. இது மங்களங்க. மங்களத்துக்கு பக்கத்தில் பூமனூர்.
இந்த மாவட்டம் இது கோயம்புத்தூர் மாவட்டம்.
இது கோயம்புத்தூர் மாவட்டங்க. கோயம்புத்தூர் மாவட்டம்
சரி பாய், நம்ம ஃபார்ம் வந்து மொத்தம் எத்தனை குட்டிகள் வளர்த்துட்டு இருக்கீங்க?
ஜி. ஒரு நூற்றி ஐம்பது குட்டி இருக்குதுங்க
சரி பாய், சரி. இது எல்லாமே என்ன பர்பஸ்? கறிக்காக இல்லை பக்ரீத்துக்காக?
ஜி. பக்ரீத்துக்காக ஜி.
பக்ரீத்துக்காக.
பக்ரீத்துக்காக
சரி பாய், சரி. என்ன மாதிரி ப்ரீட்லாம் வச்சிருக்கீங்க பாய்? என்ன ரகமாக வச்சிருக்கீங்க?
ஜி. இது பார்த்துட்டிங்கன்னா இது மேச்சேரிங்க.
சரி பாய், சரி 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 பாய்.
எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி இருக்குதுங்க. கோங்கு இருக்குதுங்க. அந்த கண் கருப்பு, மயிலம்பாடி இதெல்லாமே இருக்குது.
மயிலம்பாடி இல்லை எல்லா ரகமும் வச்சிருக்கீங்க.
எல்லா ரகம் இருக்குதுங்க.
சரி சரி. அதுக்கப்புறம் இப்போ இது எல்லாமே எத்தனை மாதம் குட்டிகள் இப்போ இது நிற்கிற குட்டிகள் எல்லாமே?
இப்போ எங்கிட்ட இருக்கிறதெல்லாம் வந்து ஜி ஒரு பத்து மாதம் இருக்குங்க ஜி. இன்னும் பல்லு போடலை.
இந்த குட்டிகள் பத்து மாதம் இருக்கும்.
பத்து மாதம் இருக்கும்.
தம்பி இதை அடைச்சிருங்க.
பல்லு போட்டால்
பல்லு போடலைங்க ஜி.
நீங்கள்
பல்லு போடலை.
பல்லு போடலை
சரி பாய். இதெல்லாம் லைவ் வெயிட் எவ்வளோ போய் இருக்கும்?
ஜி. லைவ் வெயிட் ஒரு நாற்பது கிலோ வருங்க ஜி.
சரி சரி. நம்ம பக்ரீத்துக்குன்னு ஒரு நாலு மாதம் இருக்குது. அந்த டயத்தில் ஒரு என்ன வெயிட்டில் வரும்?
ஆமாம், அடைச்சிருங்க.
இப்போ
நாலு மாதம் நிறுத்தி வச்சுருந்தோம்னா ஒரு ஐம்பது கிலோ ஐம்பத்தஞ்சு இந்த ரேஞ்சு வரலாங்க
இந்த குட்டிகள் வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு?
ஜி. இந்த குட்டி நான் வாங்கி ஒரு ஆறு மாதம் ஆச்சு.
ஆறு மாதம் ஆச்சு.
ஆறு மாதம் ஆச்சு
வாங்கும்போது என்ன லைட் லைவ் வெயிட்டில் வாங்கினாங்க?
செவலா பற்றிலாமா?
ஜி.
செவலா.
வாங்கும்போது நான் இருபத்தஞ்சி கிலோ ரேஞ்சில் வாங்கினேன்.
இருபத்தஞ்சு கிலோ ரேஞ்சில்.
இருபத்தஞ்சி கிலோ வெயிட்டில்.
சரி சரி. சரி, லைவ் வெயிட் நாற்பது கிலோ இருக்குமா பாய்?
ஆ நாற்பது கிலோ வருங்க ஜி.
சரி பாய். இதுக்கு என்ன மாதிரி தீவனம் கொடுத்து வளர்க்குறீங்க பாய்?
ஜி இது நம்ம சோளத்தட்டு, மசால் தழை, அதுபோக பார்த்தீங்கன்னா அந்த மிக்சிங் ஐட்டம் எல்லாமே, அந்த குச்சி தீவனம், மக்கா மாவு, தெவரக்குரணை, அடர் தீவனம் எல்லாமே.
ம் ம் அரை தீவனம் எல்லாமே. இந்த பச்சை போட காஞ்ச நாற்று போட்டு அப்படி
ஏ அப்படி ரெண்டுமே மிக்சிங் போட்டுக்குவோங்க.
பச்சை பச்சை நாற்று காஞ்ச நாற்று சேர்த்து.
பச்சையும் காஞ்சும் ரெண்டும் மிக்சிங்கும் அரைச்சி உள்ள ஒன்றா போட்டுக்குவோம்
சரி, ஃபஸ்ட்டு காலையில் ஃபஸ்ட்டு தீவனம் எத்தனை மணிக்கு குடிப்பீங்க?
ஜி. காலையில் ஒரு பத்து மணி ஆயிருங்க.
பத்து மணிக்கு.
பத்து மணிக்கு
சரி, அதுக்கு அது எல்லாமே அடர் தீவனமா?
ஆ அடர் தீவனமாக
ஒரு குட்டிக்கு தீவனம் இந்த குட்டிக்கெல்லாம் ஒரு அளவு ஒரு குட்டிக்கு எத்தனை என்ன அளவு?
ஒரு குட்டி எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ சாப்பிட்ரும்.
ரெண்டு கிலோ சாப்பிடுமா?
ரெண்டு கிலோ சாப்பிட்ரும்.
சரி சரி. அதுக்கப்புறமே அதுக்கப்புறம் தீவனம்
அதுக்கப்புறம் தீவனம் இல்லைங்க ஜி, வெறும் தண்ணி மட்டும்.
தண்ணி மட்டும்.
மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு எல்லாம் கலந்து அந்த மிக்சிங், இந்த தேவரக்குரணை இதெல்லாம் கலந்து மிக்சிங் போட்டு ஒரு ரெண்டு மணிக்கு வச்சுருவோங்க.
சரி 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 பாய்.
மறுபடியும் சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு டோட்டலாக அதே மாதிரி சோளத்தட்டு மசாலா கலக்கி அது ஃபுல்லாக போட்டுவிட்ருவோம்.
ஆனால் அரை தீவனம் ஒரு டைம் தான், ரெண்டு டைம் அந்த உலர் தீவனம் பச்சை நாற்று காஞ்ச நாற்று மிக்சிங்.
அவ்வளோதான். அடர் தீவனம் ஒரே டைம். ஆமாம், உலர் தீவனம் மிக்சிங் எல்லாம். ஆமாங்க, பக்ரீத்துக்காக ரெண்டு டைம்.
இதனால பக்ரீத் வளர்க்குறதுக்காக நம்ம கறி குட்டினா ரெண்டு டைம் போடுற மாதிரி இருக்கும்.
ஆமாங்க, ஒரு டைம் மட்டும் போதும்
பக்ரீத் வளர்க்குறதுனால ஒரு டைம் கொடுத்தா போதும். இதுக்கப்புறம் அந்த பக்ரீத்தை நெருங்கும் தீவனத்தை கூட்டுவீங்களா? இதே அளவு தானா?
இல்லை, இதே அளவு தான், இதே அளவு தான், மாற்றமெல்லாம் இல்லை.
இதே அளவு தான், கடைசி வரைக்கும் இதே அளவு தான்.
கடைசி வரைக்கும் இப்போ என்ன செய்கிறோமோ அதே தான்.
சரி சரி. இல்லை இப்போ இதில் வந்து நிறைய குட்டிகள் கொம்பு இல்லாமல் இருக்கு. இந்த சைடு வந்து கொம்பு இல்லாத குட்டியாக அறுப்பாங்களா பக்ரீத்துக்கு?
அறுப்பாங்க அறுப்பாங்க.
அறுப்பாங்க. அது வெயிட் நல்லா வெயிட் நல்லா வெயிட்டாக இருக்கும்.
இங்கே வெயிட் மட்டும்தான், வெயிட் மட்டும். குட்டி வந்து நல்லா தோரணம், நல்லா வெயிட்டாக ஊக்கமாக இருந்தால் அறுப்பாங்க.
சரி பாய். சரி. போன வருஷம் அந்த மாதிரி குட்டிகள்லாம் என்ன வெயிட் பாய், என்ன ரேட்டுக்கு விற்றீங்க பாய்?
ஜி நான் போன வருஷம் கிலோ ஐநூறுரூவாய்க்கு கொடுத்தேங்க.
எல்லாமே சேல்ஸ் ஆயிடுச்சா பாய்?
எல்லாமே சேல். நூற்றம்பது குட்டி வச்சுருந்தா பத்தாம மறுபடியும் ஒரு நூறு குட்டி வாங்கி நான் சேல் பண்ணேன்.
உங்களோட டார்கெட் நீங்கள் பணையில் வளர்க்குறது நூற்றம்பது குட்டி, அது எக்ஸ்ட்ரா தேவை வெளியே வாங்கி விற்கிங்க.
நூற்றம்பது குட்டி எக்ஸ்ட்ரா வெளியே வாங்கி கொடுத்துருவோம்.
சரி பாய். எப்படி பாய் குட்டியெல்லாம் டோக்கன் போட்டு போயிடுவாங்களா இல்லை அன்றைக்கி எடுத்து போயிடுவாங்களா குட்டியை?
இல்லை, நமக்கு ரெகுலர் நிறைய கஸ்டமர் இருக்காங்க. சொல்லி வச்சுட்டு நோன்பு அன்னைக்கு வந்து பிடிப்பாங்க.
எடை போடுறது என்னைக்கு?
ஜி இது அவங்க பிடிக்கிற அன்னைக்கு எடை போட்டுக்குவாங்க, பிடிக்கிற அன்னைக்கு எடை போட்டுக்குவாங்க.
கூட அன்னைக்கு எடை எந்த குட்டி பிடிச்சோ மார்க் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ஆமாம், மார்க் பண்ணிட்டு போயிடுவாங்க.
சரி. பக்கத்து முந்தின நாள் முடிச்சுக்கலாம், எப்போனாலும் எடுத்துக்கலாம், அது பிரச்சனை கிடையாது.
அந்த பக்ரீத் வரைக்கும் டைம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி பாய். அதுக்கப்புறம் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த எல்லா ரகமும் இருக்கு, எந்த ரகம் கேட்டாலும் கொடுக்குறது.
எல்லா ரகமும் இருக்குதுங்க, இருக்குங்க.
இந்த சைஸும் சின்ன சைஸ் இருபத்தஞ்சு கிலோ.
ஆ ஸ்டார்டிங் இருபத்தஞ்சி கிலோலேருந்து ஐம்பத்தஞ்சு அறுபது கிலோ வரைக்கும் நம்மகிட்ட கிடாய் இருக்குது.
இது எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க பாய்?
ஜி நான் ஒரு பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
பத்து வருஷம்.
பத்து வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
அதுக்கப்புறம் இந்த குட்டிகள் ஃபுல்லாமே மெடிசன்லாம் என்ன என்ன மாதிரி பண்ணுவீங்க பாய்?
ஜி மெடிசன் வந்து நமக்கு டாக்டர் இருக்காருங்க.
சரி
தடுப்பூசியெல்லாம் வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை, ஆறு மாதத்துக்கு ஒரு டைமிங் அதை போட்டுருவார்.
சரி
அதுவும் பூச்சி மருந்து ஒரு அறுபது நாளைக்கு ஒரு தடவை ஊற்றிடுவாருங்க. அதுவும் புரோட்டன் சத்து டானிக் இருக்குதுங்க. அதெல்லாம் வாங்கினோம்னா ஒரு நாளைக்கு, அதாவது மாதத்துல ஒரு டைம் நாமளே ஒரு பத்து லிட்டர் மிக்ஸ் பண்ணி எல்லாம் நாங்கள் ஊற்றிடுவோம்.
சரி சரி. தீவனத்துலேயே பாய்.
தீவனத்துலேயே ஊற்றிடுவோம்.
சரி பாய். இதுதான் மெடிசன் பெரிய வேற ஒன்றும் பெருசாக இருக்காது.
மெடிசன் வேறு எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி
இப்போ நம்ம குட்டி நல்லா இருக்கும்போதே வாங்கிலே தடுப்பூசி எல்லாம் பார்த்துட்டோம்னா எந்த நோய் நொடியும் நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம்.
சரி பாய்.
கொஞ்சம் அசால்ட்டாக விட்டுட்டோம்னா அப்புறம் அதுக்கு தான் இந்த சிரமப்படணும்.
சரி பாய். நீங்கள் பக்ரீத் முறை கறிக்கு ஏன் வளர்க்கல? கறிக்கு ஏன் வளர்க்குற ஆர்வம் இல்லை அதில்?
ஜி கறிக்குட்டிங்கிறது வந்து ஜி ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வைப்போம். அந்த தோற்றம் திடீர்னு தேராதுங்க, கொஞ்சம் லேட் ஆகும்.
ம் சரி.
அப்புறம் அது வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கணும்.
ஆ
இதை பக்ரீத்துக்காக இருந்தால் எப்படி ஒரு வருஷங்கும் போது அந்த வளர்ச்சி எப்படி அடைஞ்சிடும்,
அதனால
அது பிரச்சனை இல்லை.
சரி பாய். சரி. இது ஃபுல்லாமே இப்போ லைவ் விட்டு விட்டு நாற்பது கிலோக்கும் பக்கெட் எடுத்து ஐம்பது கிலோ இருக்கும் அப்படி தானே?
ஐம்பது கிலோ வந்துடுங்க.
சரி பாய். எல்லாமே இட மதிப்பு ஒரு மதிப்பு கிடையாது, எடைக்கு தான் கொடுக்குறோம்.
ஆ இடக்கணக்கு தாங்க. என்ன அவங்களுக்கும் பெருசாக தெரியாது, நமக்கும் ஒரு இதாகாது, நட்டம் வராது.
இல்லை பாய், மதிப்பு எடைக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? கஸ்டமர்கிட்ட பேசுறது நம்ம அவங்கள்ட்ட.
ஜி இப்போ ஒரு நாற்பது கிலோ வருது அப்படிங்கும்போது இருபதாயிரம் அதோட பட்ஜெட் அவங்களுக்கும் தெரிஞ்சுக்க நமக்கும் தெரிஞ்சுக்க. வெயிட் இவ்வளோ வரும்னு அவங்களும் பார்த்துக்குவாங்க. இப்போ நம்ம சும்மா வந்து குத்து மதிப்பாக முப்பதாயிரம் கொடுன்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா.
பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாலுமே அவங்களுக்கு விலை எச்சா தெரியுங்க. அது வெயிட்டுன்னு போட்டால் அவங்களுக்கு ஒரு ஆறுதல் ஆகிக்கும்.
ஆ இடம் போடும்போது சரி பாய்.
நீ வா வா
இப்போ அதுக்கப்புறம் இந்த ரேக்கில் ஃபுல்லாமே என்ன சைஸில் போய் குட்டி கிடக்கு?
ஜி. இதுவும் ஒரு ஐம்பது கிலோ வரைக்கும் வருங்க ஜி. நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ வருங்க.
எப்பவுமே நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோ இருக்கும்.
ஐம்பது கிலோ வந்துருங்க.
இந்த குட்டியில் வெயிட் தான் குடிக்கலாம், மதிப்பு குடிப்பீங்களா பாய்?
எல்லாமே வெயிட் தாங்க ஜி, எல்லாமே வெயிட் தான்
எல்லாமே வெயிட் தான். எப்பவுமே நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோனா அந்த பக்கெட் என்ன வெயிட் போயிடும்?
ஜி. பக்ரீத்துக்கும் இதெல்லாம் ஒரு அறுபது கிலோ ரேஞ்சுக்கு கொண்டு வந்துடலாம்.
அறுபது கிலோ வந்துடும்.
ஆ வந்துருங்க ஜி.
இதுல நிறைய பிரீடு கிடக்குற மாதிரி இருக்கு பாய். பொட்டு குட்டி கிடக்குற மாதிரி இருக்கு, மயிலம்பாடி.
ஆமாங்க ஜி. இதில் பொட்டுக்குட்டி இருக்குதுங்க, கர்நாடகா கோங்கு இருக்குது, பாரு குறும்பை ஒன்று கிராஸ் குறும்பை ஒன்று இருக்குது.
ஆ சரி சரி சரி
எல்லாமே அது செட்டாக எப்படி வருதோ அதே மாதிரி ஒன்றா உள்ள விட்டு ஒன்றா விட்டு வளர்த்திடுவாங்க.
சரி சரி.
இதுக்கும் சேம் அதே தீவனம் தானே பாய்?
அதே எல்லாமே ஏ டு ஜெட்டு எல்லா ஆட்டுக்குமே ஒரே தீவனம் தாங்க.
பாய் வேற அந்த குட்டி வேற மெடிசன் மெயின்டெனன்ஸ் எதுவும் உண்டா பாய்? அது நகத்தை வெட்டுறது, கொம்பு விடுறது, நீ கொம்புரிலாம் அந்த மாதிரிலாம் வளர்க்கல, அப்படி கொம்பு அப்படியே விட்டுது.
இல்லை அது இது வரைக்கும் எதுவும் பண்ணலைங்க ஜி. ஆ அந்த மாதிரி வளர்க்கலைங்க, அப்படியே அப்படியே விட்டுருவோங்க.
இந்த மாதிரி கொம்பு கண்ணுக்கிட்ட திரும்ப அதெல்லாம் வச்சு
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஜி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் இது எல்லாமே இப்போ நம்ம பண்ணையில இருக்கிற பெரிய சைஸ் இந்த குட்டிகள் தான்.
ஆ இந்த குட்டி தாங்க ஜி,
தீவனம் சேம் அதே டைப் தானே பாய்?
அதே டைப் தாங்க, வேறு எதுவுமே புதுசாக எதுவும் இல்லைங்க
வேற ஏதாவது டிஃப்ரெண்ட்லாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா இப்போ இந்த இந்த சைஸுக்கு வரணும், வாங்கும்போது என்ன சைஸில் போய் வாங்கணும்?
ஜி. இந்த சைஸு நம்ம அதான் நான் வாங்கின டைம் வந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோ ரேஞ்சு தாங்க. நான் வாங்கில இது வாங்கி ஒரு நாலு மாதம் ஆச்சுங்க ஜி.
இது வாங்கி எத்தனை நாள் ஆச்சு? நாலு மாதம் ஆச்சு.
நாலு மாதம் ஆச்சு.
நாலு மாதம் இப்போ இந்த சைஸில் வந்துருச்சு.
இந்த சைஸ் வந்திருக்குங்க.
நான் பக்கெட் எதாவது அறுபது கிலோ ஐம்பது கிலோ குறையாம வந்துடும்.
அறுபது கிலோ வந்துருங்க ஜி.
அந்த குட்டி இந்த சைஸ் குட்டி வந்து நல்லா மூவிங் இருக்குமா பாய்? எல்லாரும் விருப்ப மாட்டாங்க இவ்வளோ பெரிய குட்டி பட்ஜெட்.
ஆ மூவி அதை வெறும் எல்லாம் ஒருத்தவங்க பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி தாங்க. ஒரு பதினையாயிரம் ரூபாய்க்கே வாங்கணும்னு நினைப்பாங்க, பத்தாயிரம் ரூபாய்க்கு வாங்குறவங்களும் இருப்பாங்க.
சரி சரி சரி
ஒருத்தவங்க நல்லா பெருசாக ஐம்பதாயிரம் ரூபாய் ஆனாலும் வாங்குறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க வருவாங்க. அதனால் நம்மளும் எல்லா சைஸ்லையும் நம்மகிட்ட இருக்குது.
சரி
அவங்களுக்கு எது பிடிச்சிருக்குதோ அவங்க சாய்ஸ்க்கு நம்ம கொடுத்துட்றது
பாய். இப்போ நீங்கள் வளர்க்கறதுல உங்க எந்த ரகம் நல்ல ஒரு ஒரு நல்ல வளர்ப்பு நல்லா இருக்கு? கோங்கு க எல்லாமே இருக்கு, கோங்கு, பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி. இல்லை உங்களுக்கு எந்த பிரீட் நல்ல ரிசல்ட் இருக்க மாதிரி தெரியுது?
ஜி. எனக்கு இப்போ எல்லாமே ஒரே மாதிரி நல்ல ரிசல்ட்டில் தான் இருக்குங்க.
எல்லாமே நல்ல தீவனத்துல தான் இருக்கு.
எல்லாம் நல்ல ரிசல்ட்டு தான், தீவனத்தில் தான் இருக்குங்க.
இப்படியெல்லாம் பார்க்கல பிரம்மாண்டமா இருக்கு.
ஆமாங்க,
இப்போ அதுக்கப்புறம் சின்ன குட்டிகளா வாங்கி வளர்க்கலாமா பாய்?
இது
பொடி குட்டி உயிரடைக்கு பதினஞ்சு கிலோ பதினாலு கிலோ தரத்துல வாங்கி வளர்த்தாலும் பக்ரீத்துக்கு அது இந்த பல்லு போட்டால் ரெண்டு பல்லு போட்டால் தான் இருக்கணும் அப்படி உண்டா?
வந்துருங்க ஜி, வளர்த்தலாங்க.
இல்லை இல்லை
அப்படிங்கிறதெல்லாம் இல்லைங்க ஜி. ஆறு மாதத்து குட்டி நம்ம குர்பானி கொடுக்கலாம்.
செம்பரியாடு ஆறு ஆறு மாசம் மேல
செம்பிளி ஆடு ஆறு மாதத்து குட்டி கொடுக்கலாம். ஆனால் வந்து ஒரு வருஷத்தோட கடாயோட தோற்றம் இருக்கணும், வளர்ப்பு இருக்கணும், குறையாமல் இருக்கணும்.
வளர்ப்பு இருக்கணும், முப்பது கிலோ குறையாம இருக்கணும். முப்பது கிலோ குறையாம இருந்தால் பக்ரீத் விற்கலாம்.
பக்ரீத் கொடுக்கலாம்.
சரி இல்லை இப்போ சின்ன குட்டி வளர்க்குறதுக்கும் பெரிய குட்டி வளர்க்குறது என்ன வித்தியாசம் இருக்கும் பாய்? சின்ன குட்டி கஷ்டமா இருக்குமா இல்லை?
இல்லை அப்படி இல்லைங்க ஜி, எல்லாம் ஒரே மாதிரி தான். சின்ன குட்டியாக இருந்ததுன்னா நமக்கு செலவு கம்மி, மெயின்டெனன்ஸ் கம்மி. ஆனால் கிளைமேட்டுக்கு தகுந்த மாதிரி பார்க்கணும்.
சரி இந்த மாதிரி பெரிய குட்டி ஓரளவு பிரச்சனை இருக்காது பாய், வந்தாலும் சமாளிச்சுக்கலாம்.
பனி இதெல்லாம் இருந்ததுன்னா கொஞ்சம் சிரமம். ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, வந்தால் சமாளிச்சுக்கலாம். கொஞ்சம் தாக்கு பிடிக்கும்.
சரி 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 அதனால பெரிய குட்டியா வாங்கி வருஷம் வருஷம் நூற்றம்பது குட்டி பிளான் பண்ணேன்.
நல்ல பெரிய குட்டியாக வாங்கி விட்டுறது பிளான்.
நூற்றம்பது குட்டி நீ வளர்க்குறது.
நூற்றம்பது குட்டிக்கு இங்கே நம்மக்கிட்ட இடம் இருக்குங்க ஜி.
சரி சரி
அதுவும் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா இப்போ இருக்க இருக்க கொஞ்சம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன்
சரி பாய். இது எல்லாமே என்ன பிரீடு பாய்?
ஜி. இது ஆந்திரா குட்டி தாங்க ஜி, கிளிமூக்குன்னு சொல்லுவாங்க.
சரி,
இதில் பார்த்தீங்கன்னா இதுலேயே மூணு வெரைட்டி இருக்குங்க ஜி.
இதுலேயும் மூணு இருக்கியா?
மூணு வெரைட்டி இருக்குது.
சரி
இது கிளி கிளிமூக்குங்கிறது இது பூராமே ஜி.
சரி பாய். சரி,
இதில் பார்த்தீங்கன்னா வால் குரம்பைன்னு சொல்லுவாங்க பாருங்க ஜி. அது வால் நீளமாக இருக்குங்க ஜி.
அது வால் நீளமாக இருக்கு.
இப்போ இது ரெண்டுமே வால் குரம்பைன்னு சொல்லுவாங்க.
சரி, இது வால் குருமன். ம் ம் இல்லை இப்போ இது பக்ரீத் மூவிங் இருக்குமா?
அப்புறம் மூவிங் இருக்குங்க ஜி. ஒரு சிலர் கேட்குறாங்க, ஆடு கொஞ்சம் அழகாக இருக்குது, முடியோட பஸ் பஸ்ஸுன்னு இருக்குன்னு கேட்குறாங்க.
இந்த மாதிரி சைஸ் இல்லை பாய், இவ்வளோ முடி இருக்கிறது கறி பர்சன்டேஜ்
ஜி கறி சேம் நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கும்.
ஆ நாங்கள் போன வருஷம் நாங்களே அறுத்தங்க.
சரி சரி.
கறியெல்லாம் நம்ம ஆட்டுக்கறி மாதிரியே நல்லா இருக்குதுங்க.
இது வந்து கர்நாடகா தான், அந்த சைடு தானே.
ஆமாம், கர்நாடகா தாங்க.
இது பேரு கிளிமூக்கு, கிளிமூக்கு ஆடு.
கிளிமூக்குன்னு சொல்லுவாங்க. ஆமாங்க
இதெல்லாம் என்ன சைஸ்ல போய் இருக்கு?
ஜி. இது இருக்குங்க ஜி, இருபத்தஞ்சி ஸ்டார்டிங்லேருந்து ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் இருக்குங்க.
சரி.
இது
இப்போ அந்த அந்த ஏரியால இருந்து நம்ம ஏரியாவுக்கு வந்து தீவனம் எல்லாமே செட் ஆயிருது அப்படிதானே?
செட் ஆகிருந்துங்க ஜி. ஆனால் கொஞ்சம் அதான் சிரமங்க.
ஆ
இடம் வந்து இதெல்லாம் பால் குடிக்கிற குட்டி மாதிரி தான் வந்ததுங்க ஜி.
சரி
அதிகபட்சம் ஒரு அறுபது எழுபது நாள் குட்டி தாங்க வந்து இழைச்சி இப்போ தான் திருப்பி ரெடியாக இருக்குதுங்க.
சரி சரி சரி. திருப்பி ரெடியா இருக்கு. ம்
ஒரு சில குட்டி இழைச்சி ரெடியாகுங்க, ஒரு சில குட்டி தாங்காதுங்க.
சரி சரி.
லாங்லேருந்து வருதுல்ல, அதில் நம்ம கொஞ்சம் செலெக்ஷன் பண்ணி எடுக்கணுங்க.
ஆ குட்டிலாம் நல்லா நல்லா நீள உடம்பு நல்லா நெட்டு உடம்பு இருக்கும்.
ஆ நல்லா நெட்டு பக்கம் வருங்க.
ஆ பக்கம் இதுவும் சேல்ஸ் ஆக தான் செய்யுது நமக்கு.
இது ஆகுதுங்க. போன வருஷம் ஒரு ஒரு பத்து குட்டி வச்சு சேல் பண்ணுங்க.
சரி தீவனம். சரி சரி
இப்போ ஒரு இருபது இருபத்தஞ்சி குட்டி கொண்டு வந்திருக்கேன்
சரி. இது வாங்கும்போது என்ன ரேட்டுக்கு போய் வாங்குனீங்க? இந்த
ஜி. இதை நான் குட்டி வாங்கியில் எனக்கு ஒம்பது ரூபா ஆவரேஜ் கணக்கு.
கடாய் ஒம்பது ரூபா.
ஒரு கடை ஒம்பது ரூபா குட்டி.
அப்போ அன்னைக்கு லைவ் வெயிட் எவ்வளோ இருக்கும் பாய்?
அன்னைக்கு ஜி மீறினா ஒரு ஒரு இருபது கிலோக்குள்ளே தான் இருக்கும்.
அந்த அந்த அவ்வளோ தான் இருக்கும் பாய்.
அந்த அதுக்குள்ளே தான் வரும்.
இது ரேட்டு கொஞ்சம் கூட தானே போய் அப்போ?
ஆமாம், இது ரேட்டு கூட தாங்க ஜி. ஆனால் ஒரு அழகாக இருக்குது, பார்வைக்கு கேட்குறாங்க
சரி சரி சரி. வித்தியாசமாக ஆ பாய். இப்போ நம்ம பண்ணையில் வந்து செட்டோட சைஸ் என்ன சைஸில் போய் செட்டு போட்டிருக்கீங்க?
ஜி. மொத்தமாக ஃபுல் டோட்டல் அளவு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு நூறுக்கு அறுபது வருங்க ஜி.
சரி
நூறுக்கு அறுபதுல ஒரு ஆறு செட்டு போட்டிருக்குறேங்க.
சரி சரி
பேட்ச் வரைய பிரித்து பிரித்து ஒரு ஆறு செட்டாக ஆறு ரகமாக பிரித்து வச்சுருக்குறேங்க, சைஸுக்கு தகுந்த மாதிரி.
சரி பாய். சரி சரி. அது பிரித்து குட்டி விட்டு.
ஆ குட்டி உள்ள விட்டுருக்குறேங்க
சரி பாய். சரி. அதுக்கப்புறம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து இந்த பக்ரீத் வளர்க்குறது பெஸ்ட்டாக தெரியுதா, இல்லை கறிக்கு வளர்க்குறது பெஸ்ட்டாக தெரியுதா? இல்லை இது கறிக்கு வளர்த்துருக்கீங்களா?
ஜி. கறிக்கு இது வரைக்கும் நான் வளர்த்துனதில்லை, கொடுத்ததில்லை.
வளர்த்தல, பக்ரீத் மட்டும் தான்.
பக்ரீத்துக்கு மட்டும் தான் சேல் பண்ணிகிட்ருக்கேன் நாமளே.
எதனாலனா சேல்ஸ் டேரெக்டாக நீங்களே பண்ணலாம். கறிக்குன்னு ஒரு ஆள் நம்ப வேண்டிய இருக்கும், விற்க வேண்டிய இருக்கும்.
ஆமாம், ஆளை பிடிக்கணும், சிரமமாக இருக்குங்க. ஆள் இருக்காங்க, இருந்தாலும் அடிக்கடி அதே ரிஸ்க் எடுத்து செஞ்சுட்டு இருக்கணும்.
சரி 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 சரி.
இதாக இருந்தால் ஒரு வருஷம் வளர்ப்பு நாங்களே பண்ணிடுறோங்க.
அதுக்கு டேரெக்டாக நீங்கள் ஒரு ஒரு குட்டியாக சேல்ஸ் எல்லாம் நீங்களே பண்ணிடுவீங்க, வெளியெல்லாம் கொடுக்க தேவையில்லை.
வெளியே யாரும் இல்லை, எல்லாமே நம்மகிட்டே வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க.
சரி பாய். சரி சரி. ப்ராஃபி பக்ரீத் குட்டி வளர்க்குறதால ப்ராஃபிட் இருக்கா பாய்?
இருக்குங்க ஜி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ
பக்ரீத்துக்கும்போது நம்மளுக்கு ஒரு பக்ரீத் கொடுத்த மாதிரி ஒரு இது திருப்தியாக இருக்கும், லாபமும் இருக்குங்க.
திருப்தி இருக்கும், லாபமும் இருக்குது. சரி பாய். மொத்தம் பார்த்தீங்கன்னா பாய் வந்து ஒரு நூற்றி ஐம்பது குட்டி வளர்க்குறாப்புல பக்ரீத்துக்காக. வருஷம் வருஷம் பக்ரீத் வளர்த்து விற்பனை பண்ணுறாப்புல. ஆனால் இப்போ இந்த வாட்டி சைஸ் வந்து கொஞ்சம் வெயிட்டாக ரொம்ப கூடிருச்சு. இதுக்கப்புறம் அந்தளவுக்கு நமக்கு வந்து பக்ரீத் இதில் வந்து ரிசல்ட் இருக்காது. என்னென்னா இப்போவுமே லைவ் வெயிட் எல்லாமே நாற்பது நாற்பத்தஞ்சு கிலோ வந்துருச்சு. இன்னும் நாலு மாதம் இருக்குது, இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு கிலோக்கு மேலே எவ்வளோ அதுக்குமே ஏறாது. அதனால் கொடுத்துட்டு திருப்பி ரீசேல்ஸ் பண்ணுவோம்.
மொத்தம் ஐம்பது கிலோ.
கறி குட்டி இப்போ ரேட் கொஞ்சம் நல்லா போகிறதுனால இந்த குட்டியில் ஃபுல்லாக விற்பனை பண்ணிவிட்டு அடுத்த குட்டி பிடிக்கணும் அப்படி மாதிரி சொன்னாப்புல. சரி, நம்ம அந்த நூற்றி ஐம்பது குட்டியும் எடுத்திருக்கோம். மொத்தமாக எடுத்து ஃபஸ்ட்டு ஒரு ஐம்பது குட்டி, அடுத்த ஒரு ஐம்பது குட்டி எடுத்துட்டோம். இன்னும் பருங்குட்டி மட்டும் கிடக்கு, அதையும் நம்ம பேசி அதையும் எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணியாச்சு அடுத்த வாரத்துக்கு. எல்லாமே லைவ் வெயிட் பார்த்தீங்கன்னா அந்த மேச்சேரி ஃபுல்லாமே ஆவரேஜ் முப்பத்தஞ்சு முப்பத்தெட்டு நாற்பது இந்த மாதிரி வந்துச்சு.
எல்லாமே நல்லா தெளிவாக வளர்த்துருக்காப்புல. பாயை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டைம் அவங்களுக்கு வந்து உலர் தீவனம் கொடுக்குறாப்புல. ஒரு டைம் மட்டும்தான் அவங்களுக்கு அரை தீவனம் கொடுக்குறாப்புல. அது அதிகமாக போடுறதாப்புல. ஏன்னா ஒரே டைமாக ரெண்டு டைம் சேர்த்து அதிகமாக கொடுத்து இது பண்ணுறாப்புல. பாய் போடுற மெத்தட் பார்த்தீங்கன்னா அந்த மதுரை குட்டிகள் வளர்ப்பாங்கல்ல, தூசி தோர தூசி எல்லாம் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அந்த மாதிரி கொடுத்து தான் வளர்க்குறாப்புல. பாய் வந்து அந்த பக்ரீத்துக்காக வளர்க்குறதுனால ரெண்டு டைம் அதிகமான தீவனம் போடாமல் ஒரு டைமாக போட்டு வேலைகளை சுருக்கிக்கிட்டாப்புல. எதனால உங்களுக்கு வந்து பக்ரீத்னால உங்களுக்கு வந்து கொஞ்சம் வா மீடியமாக தீவனத்தை கொடுத்து கடைசி நம்ம அந்த பக்ரீத் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் மட்டும் நல்லா இறைய ஏற்றிடுவாங்க. ஏன்னா ஒரு மாதம் ஒரு மாதமாக ஒரு வருஷம் வளர்க்குற காரணத்தினால நம்ம அதிகமான இறைய போடாமல் குட்டி உடனே ரெடி ஆயிரும். நம்ம அந்த டைமில் விற்க முடியாது. அதனால் ஆரம்பத்துலேருந்து மைல்டாக இறைய போட்டு வளர்த்து விற்பனை பண்ணுறாப்புல. நல்லா வருஷம் வருஷம் உங்களுக்கு வந்து ஒரு இரநூறு குட்டி குறையாமல் விற்பனை பண்ணுறேன் அப்படி மாதிரி சொன்னாப்புல. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு பாய்கிட்ட. பாய் நல்லா பேசுறதுக்கு ரொம்ப அருமையான மனுஷன்.
மாமா கரையை கந்தலாயிரும். பெயிண்ட் அடிச்சாலும் கண்டுபிடிச்சிடலாம்.
வார்த்தை வார்த்தை நல்லா மரியாதை கொடுத்து நல்லா சூப்பர் நல்ல டைப் பாய். அவர்கிட்ட பேசின வரைக்கும் அவரும் சரி, அவருடைய ஃப்ரெண்டும் பாலு சார் இருந்தாங்க, அவரும் பார்த்தோம் நம்ம. ரெண்டு பேருமே சூப்பர் கேரக்டர்.
அவங்க இன்ஸ்டால இன்ஸ்டால போட்டுருவோம் கண்டிப்பாக.
ரெண்டு பேரும் ரொம்ப அருமையாக வந்து நம்மளை நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணி நல்லா வந்தோடனே பசுமை ஃபார்மான்னு சொல்லி கேட்டு பேசி நம்மள்ட்ட எல்லாமே டீட்டெயிலும் கேட்குறாங்க.
இன்ஸ்டால போட்டுருவோம், இன்ஸ்டால நான் குட்டியோட சேட்டை பண்ணுதில்ல, அதை அப்படியே போட்டு
என்னெல்லாம் பண்ணுறீங்க, இது வரைக்கும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எல்லா டீட்டெயிலும் கேட்டு ஃபைனலாக குட்டிகளை ஃபுல்லாமே ஏற்றி அட்வான்ஸ் போட்டு வந்து நம்ம எல்லாத்தையும் ஏற்றிட்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாச்சு. கண்டிப்பாக புது புது ஆட்களை சந்திக்கும் போது நமக்கு நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். நம்மளோட ப்ளஸ் ஆர் மைனஸு, அதுக்கப்புறம் பொதுவாக நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன நடக்கு எல்லா டீட்டெயிலும் பேசும்போது நமக்கு ஒரு அதில் ஒரு ஒரு நல்லா இருக்குது. ஃபஸ்ட்டு ஏற்றின குட்டிகள் ஃபுல்லாமே இந்த குட்டிகள் தான். மொத்தம் ஒரு ஐம்பது குட்டிகள் ஏற்றணும் நம்ம வண்டியில்.
இப்படி வெளியே ஓடிடாம
ஒரு ஆயிரத்தி இரநூறு கிலோ வந்துச்சு. லைவ் வெயிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த குட்டிகள் ஃபுல்லாமே ஆவரேஜ் ஒரு முப்பத்தஞ்சுலேருந்து முப்பத்தாறு கிலோ தாராளமாக இருக்கும்.
அவ்வளோ அவ்வளோ குட்டி முடிச்ச ஒரு அஞ்சு அந்த மாதிரி தான் ம்
இதில் வந்து நம்ம மொத்தம் இதில் ஒரு நாலு கறிக்கடைக்கு இந்த குட்டிகள் ஃபுல்லாமே கொடுத்துருந்தோம். அதனால் கொஞ்சம் சிறுசு பெருசுமாக கொடுத்தோம். ஒரு கடைக்கு வந்து ஒரு பத்து ஒரு பதினஞ்சு குட்டி விடுங்கன்னா ஒரு பத்து குட்டி பெருசு, ஒரு அஞ்சு குட்டி சிறுசு அப்படி மாதிரி ஆர்டருக்கு பெரிய குட்டிகள் எடுத்துருவாங்க.
நீளமாக இருக்குல்ல பட்டை.
மீடியமான குட்டிகளை வந்து சில்லறை ஆகிறதுக்காக நம்ம அப்படி பிரித்து கொடுத்துருந்தோம். எல்லாமே மேச்சேரி தான். மேச்சேரியில் சில குட்டிகள் கொம்பு இருக்குது. ஆனால் இவங்க ஏரியா பொறுத்த வரைக்கும் மேச்சேரிக்கு கொம்பு இல்லாட்டியுமே அந்த பக்ரீத்து வாங்கி விற்பனை பண்ணுறாங்க. இவர் தான் சார் பா பாலு சார் நினைக்கிறேன். இவரும் பாயும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் அந்த பண்ணுறாங்க. எல்லாமே குட்டிகளை ஃபுல்லாமே ஏற்றி முடிச்சுட்டு ரூபா ஃபுல்லாக ப்ராப்பராக கையில் கொடுத்து எண்ணி செக் பண்ணி கொடுத்துட்டு கிளம்பிட்டோம். இது சாரோட ஃபார்ம் தான். நல்லா சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. ஃபார்ம் நல்லா சூப்பராக நீட்டாக இருந்துச்சு. ஃபுல்லாமே அவங்க அந்த ஆயில் ட்ரம்மை ரெண்டாக தான் எல்லாமே இது பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சின்ன செட்டு தான் அந்த அரை தீவனம் கொடுக்கறதுக்காக வச்சுருக்காங்க. அந்த பெரியது வந்து நாற்று போடுறதுக்காக வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாமே கோங்கு, நல்ல தரமான கடாய் தான். கொம்பு உருவலானா கோங்குகள் ஃபுல்லாமே கொம்பு உருவாமல் தான் இருக்குது. இதுவுமே விற்பனை தான். இது எல்லாமே நம்ம ஒரே ஆர்டருக்கு பேசியிருக்கோம். அதனால் மொத்தமாக இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு இந்த பருங்குட்டியில் ஃபுல்லாக ஏற்ற மாதிரி பிளான். இன்னொரு ஐம்பது குட்டி கிடக்கு. எல்லாமே ரெண்டு பல்லு இல்லை பல்லு போட்டிருக்காது. நல்ல இளங்குட்டிகள் தான். நல்ல சைஸ். இதெல்லாம் ஐம்பது கிலோ ஐம்பத்தஞ்சு கிலோ தாராளமாக இருக்கும். நல்லா வளர்த்துருக்காப்புல. நல்லா கை தீவனம் கொடுத்து நல்லா ரெடி பண்ணியிருக்காப்புல. நல்ல ரிசல்ட் இருக்குது. பாய் வந்து மாடும் வளர்க்குறாப்புல. அது டெய்லி பால் விற்பனை பண்ணுறது, அது போக ஆடு மாடு தீவனம் இந்த மாதிரி சேல்ஸும் பண்ணிகிட்டு இருக்காப்புல.
இது ரெண்டு பல்லு தான், நல்ல தரமான கடை தான். மொத்தமாக எல்லாமே பேசி முடிச்சிட்டோம். கொடுத்துட்டு பாய் அடுத்து ரெண்டாவது குட்டிகள் ஃபுல்லாமே லைவ் வெயிட் ஒரு இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கிலோ தரத்தில் வாங்க போகிறேன். வாங்கினேன்னா எனக்கு ஓரளவு எனக்கு இன்னொரு நாலு மாதம் வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். எனக்கு மதிப்பு நாற்பத்தஞ்சு கிலோ ஐம்பது கிலோ வந்துடும் அப்படி மாதிரி சொன்னாப்புல. அதனால் இருக்கிற குட்டி ஃபுல்லாமே நம்ம ஏற்றிட்டு வரது மாதிரி தான் பிளான் பண்ணி நெருக்கி ஏற்றிட்டோம். இன்னும் ஒரு ஒரு பம்பை குட்டி தான் இருக்கும். அதையும் நம்ம இந்த வாரத்தில் செவ்வாய் புதன் ஏற்றுற மாதிரி பேசி வச்சுருக்கோம். ஆனால் இவங்க இவங்க ஏரியா சைடு மேச்சேரிக்கெலாம் கொம்பு இல்லாட்டியுமே பக்ரீத் நல்லா விலை போகுது. நம்ம ஊர் சைடெலாம் விலையே போகாது, அதை விரும்பி எடுக்க மாட்டாங்க. பாயோட ஃபார்மை பொறுத்த வரைக்கும் எல்லா ப்ரீடும் வச்சுருக்காப்புல. எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி, மயிலம்பாடி, மேச்சேரி, நாட்டுக்கிடாயி, கர்நாடகா கிடாயி, கோங்கு, ஆந்திரா கிடாய் எல்லா தரமும் வச்சுருக்காப்புல. ஒரு கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரி ரகம் பிடிச்சிருக்கோ அந்த தரத்தில் குட்டி கொடுக்குற அளவுக்கு சைஸ்லேயும் சரி ப்ரீடுலேயும் சரி ரொம்ப அருமையாக வச்சுருக்காப்புல. ஒரு ஒரு வாரமாக பாய்கிட்ட ஃபோன் பேசிகிட்டே கன்ஃபார்ம் நம்ம ஃபோன்லேயே பேசி கன்ஃபார்ம் பண்ணோம். உடனே நமக்காக யார்ட்டையுமே குட்டியை காட்டாமல் நம்மள்ட்ட அப்படியே வந்து போய் நேரில் போய் தைரியமாக போனோம். நேரில் வேலை பேசி உடனே குட்டிகளை ஏற்றிட்டோம். அந்தளவுக்கு ஒரு செட் ஆகி கரெக்டாக போயிருந்துச்சு. இது கண்கருப்பு நல்லாயிருக்கும், நல்லா பார்க்குறதுக்கு நல்லா முகலட்சணமாக இருக்கும். இந்த மாதிரி கண்கருப்பு குட்டி வந்து ரொம்ப விரும்புவாங்க எல்லாருமே. இதுவுமே சேல்ஸுக்கு இருக்குது. தேவைப்படுறவங்க நமக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப்பில் இது பண்ணுங்கள். இந்த குட்டி சைஸ் பார்த்துட்டிங்கன்னா எல்லாமே லைவ் வெயிட் ஒட்டுக்கு ஒரு இருபத்தெட்டு கிலோ முப்பது கிலோ இருக்கும். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நமக்கு தெரிஞ்ச கறிக்கடை பாய்க்கு ஒரு ஆள் தான் ஏற்றி விட்டுருந்தோம். இது லைவ் வெயிட் எல்லாமே ஒரு இருபத்தெட்டு முப்பது இந்த தரத்தில் இருக்கும். இது ஃபுல்லாமே மேய்ச்சேரி தான், ஒன்று ரெண்டு மயிலம்பாடி கிடக்கும். பரம் எல்லாமே சூப்பராக போட்டிருக்காங்க. இவங்க ஃபார்முக்குள்ளே போனதுக்கப்புறமே ஃபுல்லாமே நிழலாக தான் இருக்குது. மரம் அவன் போட்டிருக்க ஃபுல்லாமே செட்டு போட்டு அது கீழே பார்த்தீங்கன்னா ஓலையை கட்டி நல்லா குளிர்ச்சியாக நல்லா இருக்குது இடம். பார்க்குறதுக்கு நல்லா கூலிங்காக இடம் சூப்பராக வச்சுருக்காப்புல ஃபார்மை.